எது பிடிச்சிருக்கோ அது பண்ணுங்க. இது சுதந்திர நாடு இல்லையா?
ஐந்தாம் தமிழர் சங்கம் டூ பாயிண்ட் ஓ சேனல் முற்றிலுமாக முடக்கப்பட்டது. நம்ம சேனல் முடங்குனதுக்கான காரணத்தை மட்டும் பாருங்களேன். போலிடாக்ஸ் விக்னேஷ் தமிழ் மன்னன் ராவணனை தவறாக சித்தரிச்சு விழியம் வெளியிட்டிருந்தார். அதற்கு தக்க பதிலடி கொடுக்கும் விதமா ஐந்தாம் தமிழர் சங்கம் நம்ம பதிலுக்கு விழியங்கள் வெளியிட்டிருந்தோம். நாம வெளியிட்டதற்கு பதில் சொல்ல முடியாம ரெண்டு வீடியோஸ்க்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்திருக்காங்க. மூணாவது காப்பிரைட் ஸ்ட்ரைக் எப்படி தெரியுமா வந்தது? கேட்டா அசந்து போயிருவீங்க. இன்ஸ்டா புகழ் தமிழ்வாணி, இவங்க யாருன்னு தெரியல, தியாகிங்க. தேசத்தின் விடுதலைக்காக போராட்டம் பண்ணதுனால ஒரு ஸ்கூல்ல இவங்கள இண்டிபெண்டன்ஸ் டேக்கு சீஃப் கெஸ்டா கூப்பிட்டுருக்காங்க.
எது பிடிச்சிருக்கோ அது பண்ணுங்க. இது சுதந்திர நாடு இல்லையா?
இந்த சுதந்திர நாடுல எப்படி சுதந்திரமா வாழ்றதுன்னு கத்து கொடுக்கறது தான் இவங்களுடைய வேலை. ஆன்லைன்ல இல்லீகலா ஸ்ட்ரைப்ஸ் பண்ணிட்டு இருக்க இவங்கள எதற்காக பள்ளிக்கு சீஃப் கெஸ்டா கூப்பிட்டு இருந்தீங்கன்னு இந்த தமிழ்வாணியை எக்ஸ்போஸ் பண்ணி ஐந்தாம் தமிழர் சங்கம் விழியம் வெளியிட்டிருந்தோம். யூடியூப்லயே முதல் முதல்ல இவங்களை எக்ஸ்போஸ் பண்ணது ஐந்தாம் தமிழர் சங்கம் தான். நாம போட்ட அந்த விழியத்துக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்திருக்காங்க. ஆக மொத்தம் மூணு காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்ததுனால ஐந்தாம் தமிழர் சங்கம் டூ பாயிண்ட் ஓ சேனல், ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் கொண்ட சேனல் இப்ப டெர்மினேட் ஆயிருக்கு. இந்த போலி டாக்ஸும் சரி, இந்த தமிழ்வாணியும் சரி, எப்படி தெரியுமா காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்துருக்காங்க? ஆள் ஆளுக்கு ஒரு ஆன்டி பிரைவசி கம்பெனியை புரோக்கரா வச்சு அந்த கம்பெனி மூலமா தான் காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுக்குறாங்க. இவங்களாம் என்ன தெரியுமா நினைச்சுக்கிட்டாங்க? அவங்கள விமர்சனம் பண்ணி பேசுறவங்கள ஒரு கார்பரேட் கம்பெனி மூலமா காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்தா அவங்கள பத்தி பேச மாட்டாங்க, பயந்து ஓடி போயிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. அதுதான் கிடையாது. ஐந்தாம் தமிழர் சங்கம் இது போன்ற ஆட்களை மேன்மேலும் எக்ஸ்போஸ் பண்ணிட்டு தான் இருக்கும். டூ பாயிண்ட் ஓ சேனல் போனா என்ன, three point O, four point one நம்ம உருவாக்கிட்டே தான் இருக்க போறோம். மக்கள் நீங்களுமே இது ஒரு சாதாரண ஷார்ட்ஸா ரீல்ஸா கடந்து போகாம காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்து பேச்சுரிமையை பறிக்கும் இது போன்ற கோழைகளிடம் கேள்வி கேளுங்கள்.